எங்கள் கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா யாவே கிச்சன்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸ். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் ஒரு 8 இயர்ஸாக இருக்கோம். நாங்கள் interior designing and own manufacturing யூனிட்டும் வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேர்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூரில். இது எங்களோட தேர்ட் பிரான்ச்சு. ஃபஸ்ட் பிரான்ச் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது, ரெண்டாவது சென்னையில் இருக்குது, இப்போ தேர்டு வந்து கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கிட்ட இன்டீரியர் டிசைனிங்கில் ஸ்பெஷலாக என்ன இருக்கும் அப்படின்னா எதுவுமே வந்து ஹேண்ட் ஒர்க் கிடையாது, எல்லாமே வந்து மெஷினரி ஒர்க் தான். கம்ப்ளீட்டாக எங்களுக்குன்னு ஒரு யூனிட் இருக்குது. அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா மிஷினரியிலே கட் பண்ணி ஃபினிஷிங் எடுக்கக்கூடியது. ஸோ இங்கே பார்க்கக்கூடிய எல்லா இதுவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ லுக் வைஸ்லேயும் சரி, ரொம்ப பார்க்குறதுக்கு காஸ்ட் வைஸ்லேயும் சரி, ரொம்ப பட்ஜெட்டாக எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதுதான் எங்களோட யாவே கிச்சன்ஸோட ஸ்பெஷல். மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து எங்களுக்கு திருச்சியில் இருக்குது. இன்னொரு மெயின் பிரான்ச்சும் பார்த்திங்கன்னா திருச்சியில் தான் வச்சுருக்கோம். எங்களோட ஸ்பெஷல் என்னென்னா கஸ்டமருக்கு இருக்கிறதுலே ரொம்ப பட்ஜெட் கம்மியாக பண்ணி தரப்படும். அதாவது சோஷியல் மீடியாவில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக எங்களோட வீடியோஸ் வந்து ஒரு வைப்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதிகமாக நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் ஒரு 50,000 கூட கிச்சன் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்து பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் அதே சேம் சிமிலர் காஸ்ட்டில் பண்ணி தர முடியும். எங்ககிட்ட வேரியேஷன் பார்த்திங்க அப்படின்னா மினிமல், அதாவது ஒரு என்னட்ட இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குன்ற பட்ஜெட் கஸ்டமரில் ஆரம்பித்து லக்ஸரி கஸ்டமர் வரைக்கும் எங்களால் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இவங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரேட் வேரியேஷன்ஸ் எல்லாமே ஈக்குவலண்ட்டாகவே தான் இருக்கும். மெட்டீரியல் வைஸ்லையுமே உங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக 10 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்டி கொடுத்துட முடியும். ஸோ வாரண்டிங்கிறது வந்து சும்மா நம்ம கொடுக்குறோன்றதுக்காக இல்லை, வாரண்டிங்கிறது கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஒரு சின்ன இது போயிருந்தால் கூட ரீப்ளேஸ்மெண்ட்டு உங்களுக்கு நம்ம ஃபேக்ட்ரிலேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகி கஸ்டமர் ரெண்டுக்கு போய் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ சர்வீஸும் பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே ஈஸியாக கிடைக்கும். கம்ப்ளீட்டாக ப்ளைவுட்டில் தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளைவுட்டில் வந்து லேமினேட்டு, மைக்கா, ஸோ அதுக்கப்புறம் அக்ரலிக்கு, கிளாஸு, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் ரேட் வித்தியாசத்தில் இருக்கும். அதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட பாயிலோன்னு சொல்லி ஒரு மெட்டீரியல் இருக்குது. இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வுட் மெட்டீரியல் தான். ஆனால் இந்த மெட்டீரியலை வந்து டெர்மைடும் எந்த ஒரு ப்ராப்ளம் கொடுக்க முடியாது. கெமிக்கல் எஃபெக்டாலேயோ இல்லை வாட்டராலேயோ இல்லை ஃபயராலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராதக்கூடிய ஒரே ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா 10 இயர்ஸ் இல்லை 25 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் டைம் வாரண்டியை நம்மளால் கொடுக்க முடியும். நிறையா கஸ்டமர்ஸ் கேட்கக்கூடிய ஒரே மெட்டீரியல் அந்த மாதிரி மெட்டீரியல் தான். ஸோ எந்த காலத்துலையுமே வந்து வாட்டர் பிரச்சனை இருக்கக்கூடாது, இல்லை லீக்கேஜ் பிரச்சனை ஆனாலும் எதுக்குமே ஒன்றுமே ஆகக்கூடாதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பிவிசியில் போகிறத விட இதில் போகிறது ரொம்ப பெட்ரு. பட்ஜெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 இயர்ஸ் ஸ்பேனுக்கு அந்த பட்ஜெட் கரெக்டான பட்ஜெட்டாக இருக்கும். 4 ஸ்டேட்லேயுமே சர்வீஸ் பாயிண்ட் இருக்குது. இப்போ தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, அப்புறம் கர்நாடகா. கர்நாடகாவில் பெங்களூர் மட்டும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கேரளாலையும் பார்த்தீங்கன்னா கொச்சின் அந்த மாதிரி ஏரியாவில் மட்டும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சர்வீஸுன்றது நம்ம இங்கேருந்து போய் தான் அட்டன் பண்ணுறோம். சர்வீஸ்க்கு எந்த ஒரு சார்ஜும் வாங்குறதில்ல. ஸோ ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால் அதுக்கு ஜீரோ காஸ்ட்லேயே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அவங்க சைடில் எக்ஸ்டர்னலாக ஆயிருக்கு, ஏதாவது சின்ன பசங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அதுக்கு உண்டான ஹார்ட்வேர்ஸோ இல்லை எதுக்கு உண்டான சார்ஜஸோ அது மட்டும் செப்பரேட்டாக சார்ஜ் பண்ணி நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்கு எங்களுக்கும் ஒரு இன்ட்ராக்ஷன் வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு ஜீரோவில் இருக்காங்க, இப்போ என்னோடய வீட்டுக்கு எப்படி இன்டீரியர் டிசைனிங் பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு ஐடியாலே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு இங்கே ஷோரூம் வர வச்சு ஸோ என்னென்ன மெட்டீரியல்லாம் இருக்குது அப்படின்றதையும் காட்டுவோம். டிசைன்ஸ் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து அதே மாதிரி டிசைன்ஸில் இந்த கலர் செலக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு 3D சப்போர்ட்டுமே எங்கிட்ட இருக்குது. ஒரு பெரிய டீம் இருக்குது, ஒரு 15 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க ஆஃபீஸில். ஸோ யாராவது ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் அதை அக்சஸ் பண்ணி 3Dயுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒன்ஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு ஆனதுக்கப்புறமேட்டு தான் நம்மளோட ஒர்க்கே அவுட்புட் உங்களுக்கு வரும். ஸோ அது வரைக்குமே நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டோ இல்லை எதுவுமே சார்ஜ் பண்ணுறதில்ல. கம்ப்ளீட்டாக டிசைனுக்கு வந்து ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இனாகிரேஷன் ஆஃபராக வந்து 5% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். நார்மலாக கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நம்ம 3% வரைக்கும் டிஸ்கவுண்ட் தருவோம். இன்னையில் ஸ்டார்ட் ஆகி இந்த 1 மந்த்துக்குள்ளே யாரெல்லாம் புக் பண்ணுறீங்களோ, அதுவும் இந்த கோயம்புத்தூர் ஷோரூம் வந்து புக் பண்ணுறவங்களுக்கு 5% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம். அது இல்லாமல் அடிஷ்னலாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் வாரண்டியும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு பெரிய ஸ்டோரேஜ் கொண்ட ஒரு ஷூ ரேக் வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்டு ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டு கோயம்புத்தூரில் சூலூர்ன்ற ஏரியாவில் நியர்பை டிமார்ட்டில் இருக்குது. டிமார்ட் பக்கத்தில் இருக்கிறோம் நாங்கள். ஸோ இந்த ஷோரூம்க்கு வந்து புக் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும் நம்ம கொடுத்துட முடியும்.
ஸோ எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த கீழே இருக்கிற நம்பரு 7373215306, 80128812055071, இந்த நம்பருக்கும் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக முன்னாடியே வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும், இங்கே இருக்கிறதுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா முன்னாடியே ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வர டைமுக்கு உங்களுக்கு அக்சஸ் பண்ணி ஈஸியாக பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா 500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூம். ஸோ நிறையா சாம்பிள்ஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக்கு, ஐ கிளாஸி, லேமினேட், அதாவது லக்ஸரியில் ஆரம்பித்து பட்ஜெட் வரைக்குமே உங்களுக்கு இங்கே வந்து வேரியேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸ் எடுத்தீங்கனாலும் கிளியர் கட்டாக இங்கேயே சாம்பிள்ஸ் இருக்கும். நீங்கள் இதுக்காக மற்ற ஷோரூமோ இல்லை மெயின் பிரான்ச்சோ வர தேவையில்ல. எல்லா ஷோரூம்ஸ்லேயும் வைக்கக்கூடிய சாம்பிள்ஸ் எல்லாமே இங்கேயும் இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாவே போதும், உங்களுக்கு அங்கேருந்து மெட்டீரியலும் லேபர்ஸும் வந்துடுவாங்க. A to Z உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களோட இன்டீரியர் முடிச்சு கையில் கொடுத்துட முடியும்.